Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்களில் மதுரை மீனாட்சிக்கு பட்டாபிஷேகத்தில் வேப்பம்பூ மாலை அணிவிப்பது ஏன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வேப்பம்பூ மாலை அம்மன் தெய்வம் என்பதால் வேப்பம்பூ மாலை அனுபவிக்கிறார்கள் என்று நீங்கள் நினைத்திருப்பீர்கள். ஆனால் அது அப்படியல்ல. அதில் பாண்டியர் வரலாறும் உள்ளது. பல வகை வாசனை மலர்கள் இருக்கும்போது மதுரை மகாராணிக்கு ஏன் வேப்பம்பூ மாலை அணிவிக்கிறார்கள்? மதுரை என்பது பாண்டிய தேசம். அன்னை தடாதகை பிராட்டியார் மலையத்துவசன் மகள் பாண்டியனின் மகளாக பிறந்தாள் என்பதை நாம் அறிவோம். பாண்டியர்களின் அடையாளம் மீன்கொடி, வேப்பம்பூ மாலை. பாண்டிய மன்னர்கள் வேப்பம்பூ மாலை தரித்தவர்கள் என சங்ககால நூல்கள் கூறுகின்றன. எனவேதான் இன்றளவும் மதுரையை ஆளும் பாண்டிய நாட்டு மகாராணி மீனாட்சி அம்பிகைக்கு பட்டாபிஷேகம் அன்று வேப்பம்பூ மாலை அணிவித்து தனது நாட்டு மக்களை காண்பதற்காக திருவீதி உலா வருவதாக ஐதீகம். மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகத்திற்கு நிறைவிற்கு பின்னால் வேப்பம்பூ மாலை ஒரு நாள் மட்டுமே சாற்றப்படும். இது போல் அரிய ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.